அன்பு உள்ளங்களுக்கு உங்கள் சாய் சுப்லக்ஷ்மியின் பணிவான நமஸ்காரம். வடநாட்டில் உள்ள கங்கா, யமுனா, சரஸ்வதி ஆறுகள் பற்றியும், தெற்கில் உள்ள காவிரி, தென்பெண்ணை, பாலாறு இப்படி பல ஆறுகளை பற்றியும் அவைகளின் தெய்வீக தன்மை பற்றியும் நாம் நன்கு அறிவோம். சமீபத்தில் நடந்த பிரம்மாண்டமான கும்பமேளாவே அதற்கு சாட்சி. ஆனால் தங்கத் துகள்கள் மின்னும் ஆறு நம் பாரத தேசத்தில் இருக்கிறது என்றால் நமக்கு ஆச்சரியமும் அதிர்ச்சியும் தோன்றுவது இயல்புதானே. ஆனால் பாருங்க, அந்த ஆறு வேற எங்கேயும் இல்லை, நம்ம தமிழ்நாட்டுக்கு அருகே உள்ள ஆந்திராவில் தான். வாங்க, அந்த ஆறு பற்றியும் அதன் மகாத்மியங்களை பற்றியும் பார்க்கலாம். ஆந்திராவில் காளஹஸ்தி என்றால் நம் எல்லோருக்கும் நன்றாகவே தெரியும். அது ஒரு பரிகார ஸ்தலம் வேறு. எனவே ஆண்டி முதல் அரசன் வரை அங்கு சென்று பரிகாரம் செய்து கொள்வார்கள். அப்படிப்பட்ட ஊரின் வழியாகத்தான் இந்த ஆறு ஓடுகிறது. அதாவது ஆந்திராவின் சந்திரகிரி மலையில் உற்பத்தியாகி காளஹஸ்தி வழியாக நெல்லூர் வரை ஓடுகிறது. இதன் ஒரிஜினல் பெயர் என்ன தெரியுமா நேயர்களே? பொன்முகலி. ஆனால் இதற்கு இன்னொரு பெயர் ஸ்வர்ணமுகி. இப்படி சொன்னால் சட்டென்று எல்லோருக்கும் தெரிய வாய்ப்பிருக்கு. சரி, இதற்கு ஏன் இந்த பெயர்? தங்கத்திற்கும் தண்ணீருக்கும் என்ன சம்பந்தம் இருக்கே? அதுதான் இதன் தனிச்சிறப்பும் கூட. காளஹஸ்தீஸ்வரர் கோவில் கட்டுவதற்கு பணியாளர்கள் இந்த ஆற்றிலிருந்து தான் மணல் எடுத்தார்களாம். இதில் என்ன விசேஷம்னா, இவங்களுக்கு கூலி எதுவும் கிடையாதாம். ஆனால் இவங்க எந்த அளவிற்கு மண் சுமந்தார்களோ அதற்கான கூலியாக தங்க துகள்கள் கிடைத்து விடுமாம். எப்படின்னு தானே கேட்குறீங்க? அவங்க கடைசி கூடை மண் அள்ளும்போது கிடைக்குமா? அப்படின்னா இதற்கான கால்குலேஷன் ஆப்பு அப்போவே இருந்ததா? ஆமாங்க, ஆமாம். அந்த ஆப்பை கண்டுபிடிச்சவர் சாக்ஷாத் அந்த காளஹஸ்தீஸ்வரர் தானாம். இந்த ஆற்றில் ஒரு காலத்தில் தங்கம் குவிந்து கிடந்ததாம். அதனால் இந்த ஆறே பள பள பளன்னு மின்னுமாம். இதன் காரணமாக இந்த ஆற்றுக்கு பொன்முகலி, அதாவது தங்கமுகம் என்று பெயர் வந்ததாம். இதன் மற்றொரு சிறப்பு என்னவென்று பார்த்தா, பக்த கோடிகள் வியாசரிடம் வந்து திருப்பதி திருமலை எங்கே இருக்கிறது என்று கேட்பார்களாம். அப்போது வியாசர், தெற்கு நோக்கி சென்றால் பொன்முகலி வரும், அந்த ஆற்றை எங்கு பார்க்கிறீர்களோ அப்போதே பாலாஜி தரிசனம் ஆகிவிட்டது என்று கொள்ளுங்கள் என்பாராம்.
கண்ணப்ப நாயனாரை தெரியாதோர் இருக்க முடியாது. தன் கண்ணையே பிடுங்கி சிவனுக்கு பொருத்திய மகாபக்தர் அல்லவா? இந்த ஆறு எந்த மலையில் உற்பத்தி ஆகிறதோ அங்கு வாழ்ந்தவர். இந்த ஆற்றின் நீரை வாயில் கொண்டு சென்று சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்தாராம். இப்படி பல சிறப்புகளை உள்ளடக்கியுள்ள இந்த ஆற்றில் அக்டோபர் முதல் டிசம்பர் வரை நீர்வரத்து இருக்குமாம். ஒருவேளை ஈசன் அருள் இருப்பின் மற்ற மாதங்களிலும் நீர் வரலாம். ஆனால் ஏன் இதை சொல்கிறேன்னா, தை முதல் ஆனி வரையிலான மாதங்களில் இங்கு நீராடினால் மறுபிறவியே கிடையாதாம். இந்த இங்கே இந்த இடத்துக்கு வந்த அகத்திய மாமுனி இந்த பொன்முகிலுக்கு ஒரு கட்டளை இட்டாராம். அதாவது நீ தெற்கிலிருந்து வடக்கு நோக்கி செல்லம்மா என்று. அதுவும் அப்படியே செய்ததாம். அதனால் இதற்கு உத்தரவாகினி என்றும் பெயர். இவ்வாற்றங்கரையில் மொத்தம் இருபத்தி ஏழு சிவஸ்தலங்கள் உண்டென்றாலும் ஒரு சில கோவில்களே பிரசித்தி பெற்று விளங்குகின்றன. அதில் ஒன்றுதான் காளஹஸ்தீஸ்வரர் திருத்தலம். நேர்களே, ஒரு முறையாவது நாமும் பொன்முகலி சென்று தங்கத்துகள் மின்னும் ஆற்றில் நீராடி ஈசன் அருள் பெறுவோம். இந்த சேனலை இதுவரையிலும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னு உடனே பண்ணிடுங்க. உங்கள் கருத்துக்களை சேனல் காலத்திலேயே போடுங்க. உங்கள் குரூப்ஸில் எல்லாம் பகிருங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.